டெல்லியில் கல்லூரி வகுப்பறையில் சாணம் பூசிய முதல்வரின் செயலை கண்டித்து அவரது அறையில் சாணம் பூசிய மாணவர்கள் அவரது அறையில் இருந்த குளிர்சாதன பெட்டியை அகற்ற வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். டெல்லியில் உள்ள லட்சுமிபாய் கல்லூரியின் முதல்வர் பிரத்யூஷ் வத்சலா வகுப்பறையில் உள்ள சுவர்களில் மாட்டு சாணத்தை பூசிய காட்சி வலைதளங்களில் பரவியது. வகுப்பறையின் 4 சுவர்களிலும் மாட்டு சாணத்தை பூசிய அவர், இதனால் இயற்கையான முறையில் வெயிலின் தாக்கம் குறையும் என்றும் கற்றல் கற்பித்தல் அனுபவம் இன்னும் சிறப்பாக மாறும் என்றும் விளக்கம் அளித்துள்ளார். கல்லூரி முதல்வரின் இந்த செயலுக்கு டெல்லி பல்கலைக்கழக மாணவர் அமைப்பின் தலைவர் ரோனக் காத்ரி தலைமையில் மாணவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். கல்லூரி பணியாளர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட அவர்கள் முதல்வர் பிரத்யூஷ் வத்சலாவின் அறையில் மாட்டு சாணத்தை பூசினர். இப்போது முதல்வர் அறையில் வெயிலின் தாக்கம் குறைந்து குளிர்ச்சி நிலவும் என்பதால் அவரது அறையில் உள்ள குளிர்சாதன கருவியை கழற்றி மாணவர்களுக்கு தர வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். இந்த காட்சிகளும் மாணவர்களின் கருத்தும் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.